பெண்கள் அவர்களின் வாரிசாகும். ஆண்டான் அடிமை அன்புலகில் எவரும் இல்லை. அன்பின் ஊற்றில் பெருக்கெடுத்து ஆரவாரம் இல்லாமல் அனைவரையும் ஒருங்கிணைத்து அனைத்து சமூகத்தினரையும் ஓரிடமாக்கி அருண் மேக்ஸி ஹாலில் அன்போடு அமர வைத்து மார்கழியில் மாபெரும் கிறிஸ்துமஸ் விழா, மாபெரும் மேதைகள் கலந்து கொண்டாடிடும் விழா, சாதி மதம் பார்க்காமல் சமமாய் பரிணமிக்கும் நாம் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவது நம் பெருமை. கலந்து கொண்டோர் கண்டு வியக்கும் விழா. கண்ணிருந்தும் பயனில்லாதோருக்கு கண் பார்வையாக நாம், காதிருந்தும் பயன்படாமல் இருப்போருக்கு காதாக நாம், வாயிருந்து பேச முடியாதவருக்கு வாய்மையாக நாம், வள்ளல் போல் வழங்கிட முடியாவிட்டாலும் வாரி வழங்கிட முயலும் நம் அமைப்புக்கு பெருமை. அன்பே ஒன்றே அனைவரையும் ஆண்டிடுதே, அதற்கு சான்று சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நிகழ்விடமே. நன்றி. இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள், முக்கியமான கவிதை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மழை நீரில் இருக்கும். இன்றைய தினம் தான் அந்த கவிதையை எழுதினேன். இங்கே வந்து தான் அதை ஃபினிஷ் பண்ணேன். இருந்தாலும் மன்னிக்கவும். சுறுசுறுப்பாய் செயல்படும் எறும்பினம் சுழற்சியில் பெய்த மழையில் சோர்ந்து விட்டது. சிறுக சிறுக சேர்த்த சேமிப்பும் தண்ணீரில் தத்தளிக்குது. சொல்ல முடியலையே சொல்லொன்னா துயரத்தை, சொந்த பந்தம் காணலையே. சின்ன சிறுசுகள் சளி இருமல் காய்ச்சலில் சிக்கி தவிக்கிறார்கள். முதியோரின் நிலைமை என்னவானதோ? நீச்சல் அடிக்க தெரிந்தவருக்கும் தூத்துக்குடி கேள்விக்குறி. நீருக்குள்ளே எத்தனையோ உயிரினங்கள் உயிர் ஊசலாடுது. ஊருக்கே சோறு போட்ட உப்பு நகரம் உறங்கலையா? உப்பில்லா சோறு கூட உண்ணுவதற்கு கிடைக்கலையா? குளிரும் குளிர்ந்த காற்றும் கொட்டி தீர்த்த மழையால் குஞ்சுகளும் குளிர்ந்து விடுமோ என்ற அச்சத்தில் தலைமுறையை காக்கும் தாய்க்குலமும் தவிக்குது. தாகம் தீர்க்க துளி தண்ணீர் இன்றி தவிக்குது. தங்கும் இடமின்றி தவியா தவிக்குது. துடிப்போடு செயல்படும் இதயம் துடிப்பதற்கு துளி குடிநீராவது கிடைக்குமா என்கிறது. ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை அளவு ஒரே நாளில் பெய்து முடித்தது. முத்துக்கு பெயர் போன முதல் நகரம் தூத்துக்குடி. கொட்டி தீர்த்து துளத்ததையா கடைக்கோடி தூத்துக்குடியை. வரலாற்றில் தூத்துக்குடி கண்டிடாத மழை, வரலாற்றில் எழுதி வைக்க பெய்திட்ட மழை. வாரி வழங்குங்கள், வசதியாக வாழ்வதற்கல்ல, வயிறார உண்ணுவதற்கு நம்மால் முடிந்ததை. நன்றி, நன்றி.